என் பேர் சகிலா தேவி, கரூர் மாவட்டத்திலேருந்து வரேன். மாநில மகளிர் அணி செயலாளர், தமிழ்நாடு அனைத்து பகுதி நேர ஆசிரியர் சங்கம். இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டங்கிறது வந்து எங்களுக்கு ஒரு நாள் டெய்லி டெய்லி தான் உண்ணாவிரதம். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் கஷ்டப்படுறதும் இல்லாமல் எங்கள் பிள்ளைங்களும் சேர்ந்து கஷ்டப்படுறாங்க. இந்த அரசு வந்து என்ன சொல்லியிருக்கு தெரியுங்களா? யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டோம், நாங்கள் இருந்ததையும் செய்வோம், இல்லாததையும் செய்வோம், நாங்கள் கேட்டதெல்லாம் கொடுப்போம் அப்படின்னு இந்த அரசு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் கேட்டது ஒரே ஒரு தான், நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை 181 தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி தான். இதில் இந்த போஸ்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய மகளிர் இருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதவைகள், கணவனால கைவிடப்பட்டவங்க இதெல்லாம் இருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தையல் தச்சு பொழப்பு நடத்துகிறாங்க. 3 நாள் அரை நாள் வேலை பார்த்துட்டு வந்து டெக்ஸுக்கும் தையல் வேலைக்கும் பசங்கள்லாம், அதாவது என்ன சொல்கிறது, இந்த ஜென்ஸ் எல்லாம் என்ன வேலைக்கு போனான்னா டொமோட்டோ, மீதி நாட்கள் வந்து டொமோட்டோவுக்கு வேலைக்கு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா பலசரக்கு கூட இந்த மே மாதம் சம்பளம் இல்லைங்கிறதுனால பலசரக்கு கூட கடையில் கூட பலசரக்கு போடுற ஜாமான் போடுறதுக்கு கூட எங்களோட சகோதரர்கள் வந்து போகிறதுக்கு நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். இந்த ஒரு நாள் உண்ணாவிரதம் இல்லைங்க இது எங்களுக்கு. இந்த நாள் இந்த 2012 இருந்து 2025 வரையும் நாங்கள் டெய்லி உண்ணாவிரதம் இருந்து தான் நாங்கள் ஒருவேளை சாப்பாடு இல்லாமல் எங்கள் சகோதர சகோதரிகள் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, சொல்லில் அடங்கா. இதில் வந்து நோய்வாய்ப்பட்டு இறக்குறவங்க, ஆக்சிடென்ட் ஆனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த பெனிஃபிட்டுமே இல்லை. இன்னைக்கு நான் ஆக்சிடென்ட் ஆகி இறந்தேன்னா என் குடும்பத்துக்கு எந்த பெனிஃபிட்டுமே இல்லை, அப்படியே போயிட வேண்டிதான். அது மாதிரி சகோதரர்கள் வந்து எவ்வளவோ பேர் கஷ்டப்படுறாங்க. ஆனால் ஒரு டொமோட்டோ வேலைக்கு போயிட்டு நல்ல படிப்பு பிஎட், பிகாம், பிஎஸ்சி இந்த மாதிரி நிறைய படிப்புகளை படிச்சுட்டு டொமோட்டோ வேலைக்கு போனான்னா வீட்டில் எவ்வளோ தூரம் கஷ்டப்படுவாங்க, பேரண்ட்ஸாக எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. இதில் வந்து உடற்கல்வி, ஒரு பள்ளியில் உடற்கல்வி எவ்வளோ முக்கியங்கிறது அரசாங்கத்துக்கு தெரியும். உடற்கல்வி இல்லாமல் ஒரு ஸ்கூலை வந்து ஆசிரியர் இல்லாமல் ஒரு ஸ்கூலையே நடத்த முடியாது. ஒரு ஹெச்எம் எப்படி ஒரு ஸ்கூலை நடத்த முடியாதோ உடற்கல்வி ஆசிரியர் இல்லாமல் ஒரு ஸ்கூலை நடத்த முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு டிசிப்ளினை கொண்டு வர்றது இந்த உடற்கல்வி ஆசிரியர்கள் தான். உடற்கல்வி ஆசிரியர்கள், தையல் ஆசிரியர்கள், ஓவிய ஆசிரியர்கள், இன்னும் 8 துறைகள் இருக்கிறது. இந்த உடற்கல்வி தையல்ங்கிறது வந்து லேடிஸ்க்கு வந்து ஒரு ஊன்றுகோலாக இருக்குது. எங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கும்போது தன்னம்பிக்கையை கொடுக்குற விதத்தில் நாங்கள் வந்து சொல்லி கொடுக்குறோம். தன்னம்பிக்கையும் சேர்ந்து அந்த பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம்.
எங்களுக்கு நாங்கள் வந்து கேட்குறது வந்து அரசாங்கத்திட்ட கேட்குறது வந்து ஒரே ஒரு கோரிக்கை தாங்க. நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை 181 அதை நிறைவேற்றும்படி நாம் எங்கள் தளபதி ஐயா, ஏன்னா எல்லாரும் இந்த அரசு பள்ளியில் படிக்கிற பள்ளிகள் மாணவிகள் ஐயா என்று அப்பா என்று அழைக்கிறாங்க. நாங்களும் சொல்கிறோம், எங்களுக்கு தயவு கூர்ந்து ஐயா, எங்களுக்கு தயவு கூர்ந்து இந்த 180 தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றி தரும்படி அன்புடனும் பணிவுடனும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். சகிலாதேவி, கரூர் மாவட்டம், தமிழ்நாடு அனைத்து பகுதி நேர ஆசிரியர் சங்கம் மாநில மகளிர் அணி செயலாளர்.
2012வது வருஷம் நாங்கள் இந்த பகுதி நேர ஆசிரியராக வேலைக்கு சேர்ந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 2025, கிட்டத்தட்ட 14 வருஷமாக நாங்கள் கஷ்டப்படுறோம். அதாவது வந்து அவங்க வந்து 2016 எலெக்ஷனும் 2021 எலெக்ஷன் ரெண்டு எலெக்ஷன்லையுமே நமக்கு தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதில் 181வது தேர்தல் வாக்குறுதி, அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி நாங்கள் பல தடவை போய் அமைச்சர் அதிகாரிகளை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். பண்ணுவோம், படிப்படியாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போது இன்னும் ஒரு 8 மாதம் தான் இருக்குது. இன்னும் எங்களுக்கு பண்ணுவாங்களான்ற நம்பிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏன் 16,549 பேரில் இன்றைக்கி வந்து வெறும் 12,000 பேர் தான் இருக்கிறோம். நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க, நிறைய பேர் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க, நிறைய பேர் வேலையை விட்டு போயிட்டாங்க. இப்போ நாங்களாம் சென்னையில் இருக்கிறேன். சென்னையில் இருக்கும்போது என்னோடய வீட்டு வாடகையே வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய், 10,000 12,500 வாங்கிட்டு வெறும் 10,000 ரூபாய் வாடகை கொடுத்துட்டு என் குடும்பத்தை நான் எப்படி ஓட்டுறது? என் கூட ஒரு நண்பர் வேலை செய்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜொமேட்டோ ஓட்டுறாரு, கறி கடையில் வேலை செய்கிறாங்க. அதில் கறி கடையில் வேலை செய்கிற ஒரு பையன் வந்து ஒரு வாத்தியார் வேலை செய்கிறாரு. அதை பார்த்துட்டு வந்து ஒரு ஸ்டூடெண்ட் கேட்குறான், என்ன சார் கறிக்கடையில் வேலை செய்கிறீங்க, நீங்கள் வாத்தியாராக இருக்கிறீங்க, கறிக்கடையில் வேலை செய்கிறீங்கன்னு கேவலமாக பேசுகிற சூழ்நிலை. வாத்தியார்னா மதிப்பு மரியாதை இருந்த காலங்கள் போய் இன்றைக்கி கறிக்கடையில் வேலை செய்யக்கூடிய அவல நிலைக்கு பகுதி நேர ஆசிரியர்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. அதனால் தயவு கூர்ந்து நீங்கள் சொன்ன அந்த 181வது வாக்குறுதியை கண்டிப்பாக நிறைவேற்றுவீங்கன்ற நம்பிக்கையில் இன்னமும் இருக்கிறோம். உண்ணாவிரதம் உண்மையிலே வந்து இன்றைக்கி சொன்ன மாதிரி தான் தினமும் எங்களுக்கு உண்ணாவிரதம் மாதிரி தான். எங்கள் எல்லாரோட வயசும் போயிடுச்சு. இப்போ இந்த 14 வருஷம் திரும்பி வருமானது தெரியாது. அதனால் தயவு கூர்ந்து எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து கறிக்கடையில் வேலை செய்யறதுங்கிறது நீங்க அது உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பண்ணலாம்.
நான்
அது ஒரு
ஸ்டூடெண்ட் இல்லை மேடம், வாத்தியாரே வேலை செய்கிறார்.
அதான் வாத்தியார் வேலை செய்யறது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்கறாங்க, இப்படி நீங்க கறிக்கடையில வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம்,
அப்போ ஒரு ஆசிரியர் உங்க கஷ்டங்கள் நீங்க சொல்லிட்டு எந்த வேலையும் குறை இல்லப்பா அப்படின்னு சொல்றதுதான் ஆசிரியரோட கடமையே தவிர, அதை வந்து நீங்க ஒரு அவல நிலை அந்த மாதிரிலாம் கறிக்கடை எந்த தொழிலுமே அவல நிலை கிடையாது.
கண்டிப்பாக. இல்லை, அதாவது ஆசிரியர் முழு நேரமாக நாங்கள் இருந்தால் அப்போ அந்த அதே இல்லை ஆக்சுவலாக இப்போ நமக்கு வந்து அந்த ஆசிரியராக இருக்கிற நாலேஜ் உண்டு, நமக்கு அந்த சைக்காலஜிக்கலாக நமக்கு தெரியும். பட் அந்த பசங்களுக்கு ஏன் வாத்தியார் முழு நேரமாக மற்ற வாத்தியார் இருக்காங்க, இவங்க மட்டும் 3 நாள் இங்கே வராங்க, 3 நாள் கறிக்கடையில் வேலை செய்கிறாங்கன்னா அவங்களோட மைண்ட் செட்டப்புக்கு அவங்க அந்த மாதிரி நினைக்கிறாங்க. அதை மாணவர்கள் அதாவது இதுவாக நினைக்கிறாங்க அப்படின்றது தான் ஒழிய நாங்கள் வந்து எந்த வேலையும் நாங்கள் குறையாகவோ இதுவாகவோ நம்ம சொல்லலைங்க மேடம். நன்றி, நன்றி மேடம்.